ரெண்டு நாட்டு மாடு. அண்ணாச்சி காளை மாடா பசு மாடா?
பசுமாடு அண்ணாச்சி.
பசு மாடு. காளை மாடு மாதிரிலாம் இருக்கு.
பசுமாடு பசுமாடு.
கொழு கொழுன்னு ஜம்முன்னு வளர்த்துருக்கா. இது எந்த ஊர்ல உள்ளது?
தூத்துக்குடியில் உள்ள
இது எதுக்கு பயன்படும்?
பாலுக்கு தானே.
உழவு உழலாமா?
ஆ, உழவு உழலாம் அண்ணாச்சி.
அப்படியா?
உழவு போடலாம், வண்டி மாடு அடிக்கலாம்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை
ஒரு 1.5 ரூபா சொன்னா அண்ணாச்சி, ஒரு 1.20 கொடுக்கலாம் அண்ணாச்சி.
1.20 எதிர்பார்க்கீங்க.
ஆமாம் அண்ணாச்சி. பால் ஒரு 3 லிட்டர் பால் தான் அண்ணாச்சி இருக்கும்.
ஓகே, 2 1.
ஆமாம், அதுவும் அதே மாதிரி தான் அண்ணாச்சி.
இதுல அது
ரெண்டு நாட்டு மாடு, காங்கேய மாடு.
அங்க ஒரிஜினல் தானா?
ஆமா, ஒரிஜினல்.
துமிழ் ஜம்முன்னு இருக்கிற 4 வயசுனா.
4 வயசு.
இது வீட்டுல கொண்டு போய் வளர்க்கலாமா? வளர்க்க முடியுமா?
வீட்டுக்கு அழகா வளர்க்கும். நாட்டு மாடுங்க. நாட்டு மாடுலாம் அழிஞ்சிட்டு வருது.
இல்ல பெருசா இருக்கலாம், பார்க்க பயமா இருக்கலாம்.
அது பக்கத்தில் போங்க, பயப்படவே வேண்டாம். குழந்த மாதிரி, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கும்.
பழகிட்டா அவ்வளவு பாசமா இருக்கிற.
அவ்வளோ வாசமாக இருக்கும். நீ பழகிட்டீங்கன்னா பின்னாடி வரும். நாட்டு மாடு காங்கேய மாடு. இது காங்கேயம் மயில், அது காங்கேயம். இதே ஒரிஜினல் பிரீடு. ஜல்லிக்கட்டுக்கு எடுக்கிறாங்களா? ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு காலை அதுலேருந்து இருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்டையும் கிடக்கு இன்னொரு 3 கண்ணுட்டி கிடக்கும் மாதிரி.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க? அப்போ வாங்குனது
இதுக்கு அங்கே கோயம்புத்தூர், ஏன்னா தூத்துக்குடி சங்கரப்பேரி.
உங்களுக்கு தூத்துக்குடியா? கோயம்புத்தூர்ல வாங்கி எப்ப வாங்குனீங்க? முன்னாடியே வாங்கிட்டீங்களா?
2-3 வருஷம் இருக்கும். நான் எடுத்து 2 ஈத்து எடுத்திருக்கேன்.
இல்ல சென்னை பிடிக்கலாம் பிரச்சனை கிடையாது.
செனை தான் இப்போ. அது 4 மாதம் செனை, இது 2 மாதம் செனை.
இப்ப சென்னையில தான் இருக்கு.
செனையில தான் இருக்கும். வாங்குறதுக்கு லாபம் தான். எங்களுக்கு வளர்க்க முடியாமல் வந்து விற்கும். அது என்னன்னா, இன்னைக்கு வேலையாளுக்கு கிடைக்க முடியாங்க. எவ்வளோதான் சம்பளம் கொடுத்தாலும் வேலையை மாடு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. காசு இருக்கிறவங்க மாடு வளர்க்கணும்னு நினைச்சா கூட இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஆட்கள் இல்லை. வளர்க்க முடியாம தான் கொண்டு கொடுக்குறோம். வேற ஒன்றும் இல்லை.
என்ன இந்த நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய்கள் குறையுங்க. எப்படி உங்க
100% உண்மை. 100%. என்ன நாங்களாம் நல்லா தானே இருக்கோம்.
உங்களுக்கு சுகர் பிரஷர் இருக்கா?
எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
45 வயசு.
கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்.
கண்டிப்பாக வளர்த்தா நல்லது.
வளர்த்து நோய் இல்லாமல் வாழலாம்.
வளர்த்தா சமுதாயம் வளரும். வளர்க்கலைன்னா சமுதாயம் சீரழியும். இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆஸ்பத்திரி தான் செலவழிக்கணும்.
அவன் அள்ளி அள்ளி போச்சுப்பா. சுகர் தான் சாதாரண.
நல்ல காளையா இருக்கா கொண்டு வந்திருக்கல.
ஆமாம், இதை பார்க்க முடியல, அதனால கொண்டு வந்துட்டோம்.
என்ன காரணம் விற்க கொண்டு வந்துட்டீங்க? ரேஸ் காலை போலுக்கு அங்கங்க ரவுண்ட் ரவுண்டா.
ஆமாம், ரேஸ்க்கு ஓடின மாடு, ஓடின மாடு.
இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ஏர்லாம் வைக்கல.
உங்க டீம் பேரு வாய்ப்பு.
எங்கள் டீம் பேர் முகிலா ராமச்சந்திரா.
ரேஸ்ல இது பிரைஸ் அடிச்சிருக்கா?
ஆ, அடிச்சது லட்சங்க.
லட்சங்கள் அடிச்சிருக்கா? அடிச்ச மாடு உண்மையிலே அப்படியா?
அது வீட்டில் அடக்குது. அடிச்ச மாடு.
இதுக்கு ஜோடி என்னாச்சு?
இது சோடி கொடுத்தாச்சு.
எவ்வளவு சொல்றீங்க?
40 ரூபா சொன்னோம்.
40 ரூபா. இது பிரைஸ் அடிச்சு அன்னைக்கு கொடுத்தா இதோட விலையா வேற இல்ல.
அதோட விலை அன்னைக்கு வேறு.
அன்னைக்கு லட்சங்கள் போயிருக்கும்ல, போயிருக்கும்.
லட்சம் கேட்டாங்க, கொடுக்கல. இன்னைக்கு ரொம்ப கம்மியாக கேட்காங்க. 30 ரூபாய்க்குள்ள கேட்காங்க.
ரேஸ் பிரியர்கள் யாரும் வரலையோ?
வந்திருக்காங்க, கேட்கல.
ஆனா மாடு அமந்தமா இல்ல இருக்கு, அப்படியே ஒரு இது இல்லாம நிக்க. ரேஸ்ல நல்லா இருக்குமா?
ஆ, ரேஸ்க்கு நல்லா.
சரி, எந்த ஊர்ல எல்லாம் இது பிரைஸ் அடிச்சிருக்கு?
இது நிறைய ஊரில் அடிச்சிருக்கு.
அந்த மாட்டை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியுமா சிலருக்கு?
ஆ, எல்லாத்துக்கும் தெரியும்.
இப்ப நல்ல மாட்டை விற்கீங்களு கொஞ்ச நாள் வச்சுக்கலாம்ல,
சரி, பார்க்க முடியல. காட்டு வேலை வந்துட்டு மழை நனி அவுத்து விட முடியாது, ஓட்ட முடியல.
தீவனம் போட்டு முடியலன்னா. சரி, ரேஸ் மட்டும் ஒரு நாளைக்கு செலவு எவ்வளவு வரும்?
செலவு எப்படியும் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கிட்ட வந்து.
இப்போ எல்லா மாடும் சேர்த்து 1000 ரூபா 1500 ஆயிருதுன்னா ஒரு நாளைக்குன்னா?
ஆ, 1000. எங்க 4 மாடு கிடக்கு. ஆ, 4 மாடு கிடக்கு.
ஒரு 4 மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு 250 ரூபா வந்துடும். அதனால கொண்டு வந்திருக்கேன்.
அதனால ஆ, இது வயசு அவ்வளோலாம் வயசு இல்லை, கம்மி.
இனிமே செலவு பண்ண முடியும். வயசாயிட்டோ இது இளம் மாடு தானே, கொண்டு போய் அடிக்கலாமா? ரேஸ்ல ஓடலாமா?
ஆ, அது ஓட்டலாம்.
ஓட்டு எதுக்குமா இது பண்ணிருக்கீங்க? அந்த ரவுண்ட் ரவுண்ட் அது இதுன்னு சொல்லி.
அது இந்த கால் வலிக்கு சூடு போடும்.
ஓ, இது போட்டா கால் வலி போயிருமா?
ஆ, பாரு, உண்மை அது.
உண்மைதானா? என்ன கலரு?
இது செம்பரை, சேவல செம்பரை.
செம்பறை, சந்தைக்கு வந்தாலும் சிறந்த மாடு, மாட்டுக்கட்டு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்,
அதுல உள்ள மாடு என்னாச்சு? இது மன்னார்பேட்டை, திருநெல்வேலி.
வண்ணாரப்பேட்டை.
இங்க லோக்கல் மாடு தானே?
ஆமாம், லோக்கல்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், இது ஜெர்சி.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ஜெர்சி.
ஆமாம், பால் 2 நேரம் ஒரு 10 லிட்டர் கிட்ட வரும்.
பால் எத்தனை லிட்டர் இருக்கும்? 5 5 10.
ஆமாம்,
வியாபாரியா இல்லைன்னா நீங்க?
நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமாம் ஆமாம், பண்ணல.
பண்ணையில கிடந்தது தானே
மாடு நல்லா சாப்பாடு போட்டால் நல்லா கறக்கும். நல்லா சாதி மாடு உள்ள ஆதாரங்கள் கரெக்டாக படி போட்டால் அதுக்கு தக்கன கறக்கும்.
போடணும். என்ன தீவனம் கொடுக்கணும்னு சொல்லுதீங்க? அப்படி
காலையில் பச்சை புல், சாயங்காலம் மத்தியானம் ஒரு சுட்டு வைக்க, நைட்டு ஒரு சோளாத்து இப்படி போட்டால் அது எப்போதுமே நல்ல மாடு.
அடர் தீவனம்னு சொல்றாங்களா?
ஆமாம், அதில் வைக்கிற காலையில் கஞ்சி தண்ணி மாதிரி சோளாத்து புல் இந்த மாதிரி.
போட்டாதான் இருக்கும்.
ஆமாம், காலையில் குளிப்பாட்டி பராமரிக்கணும்.
காம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
காப்பில் நல்லா இருக்கலாம்.
செக்கப் பண்ணுதா? ஒண்ணு செய்யாதா? காலை கட்டி தான் கறக்கணும் அப்படிலாம் இல்லை.
அதில் ஒன்று சரி, அதில் கிடையாது, யாருனாலும் கறக்கலாம்.
குணத்துக்கு நல்லா இருக்கு.
வலை ஒரு 40 ரூபா சொல்லுவார்.
40,000 சொல்லுது.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி கேக்குறாங்க கேள்விலாம்?
கேள்வி 30 32 அந்த மாதிரி கேட்க ஒரு 35 வந்தால் கொடுத்துடலாம்னு இருக்கும்.
ரெடியா? இந்த கையை போட்டார துண்டை 35 எதிர்பார்க்கீங்கன்னா கண்ணுட்டி ஈனி எத்தனை நாள் இருக்கும்?
ஆமாம் ஆமாம், 3 நாள் ஆச்சு. ஆமாம், போட்டாடி.
அழகான ஒட்டாங்காளையன்,
ஆமாண்ணாச்சி, வயசு ஒரு வயசு இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வயசுதான்.
ஆமா, இது ஒசூர்ல அண்ணாச்சி.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க? ஒசூர் போவீங்களா?
ஆமா, அங்க போய் வாங்கிட்டு வந்தோம்.
அங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க. எவ்வளவு சொல்லுதீங்க விலை?
38,000 சொன்னேன்.
நல்லா ரொம்ப சொன்ன மாதிரி இருக்கு.
அப்பெல்லாம் கிடையாது, கண்ணு வாங்க முடியாது.
மதிப்பு வருமா அண்ணாச்சி? மதிப்பு அந்த மதிப்பு வந்துரும்.
அதெல்லாம் இருக்கும்னே. மாடு அந்த மாதிரி போல தாண்டி போயிரும். மாடு கண்ணு தானே.
பேர் வித்துரும்.
ஆமா, இது வளர்த்த நல்ல விலைக்கு விற்கலாம். உழவு மாட்டுக்கு பழக்கலாம், ரேஸ் மாட்டுக்கும் பழக்கலாம்.
எல்லாம் பழக்கியாச்சா? உழவு எல்லாம் பழக்கல.
இல்ல இல்ல, என்னம்மா பழக்கலாம், கண்ணு தானே உங்களுக்கு. குணம்லாம் நல்ல குணம்.
ஒரிஜினல் ஒரிஜினல் தானா?
இல்ல, இது ஒரிஜினல்னு சொல்ல முடியாது. அங்க அங்க இது ஒட்டம், இது ஒரு வகை.
ஒரு வகை.
நாட்டு மாட்டுல பல வகை இருக்கலாம். அதே மாதிரி இழுவைக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
இழுவைக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
அங்க பூரா அதானே அடிக்காங்க.
கம்முன்னு இருக்கு.
கர்நாடகா பூரா இதான மாடு, கர்நாடகா பூரா இதான் மாடு.
ஹாலிக்கர் அங்க கர்நாடகால ஹாலிக்கர் வேற.
ஆமா ஆமா, இன்னும் ஒன்றும் கேட்கல, இப்படிதான் வந்துச்சு.
லேட்டா வந்தீங்களா?
ஆமா, இறப்ப என்ன வளர்க்கலாம், வளர்த்தா நல்ல விலைக்கு விற்கும். மாடு உயரம் உண்டாகும், 16 படி வரும்.
ஒட்டாங்க பிடிச்சவங்க கண்டிப்பா வண்டி போட்டு போனா ஜம்முன்னு இருக்கும்னா.
ஆமா, நல்லா இருக்கும்.
மாட்டுல ஒச்ச கிச்ச ஒண்ணும் இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன கலர் ரெண்டும்?
ஒன்று மோண்டலு, ஒன்று மாடு.
சரி, பொறுத்து அப்படி இருக்கு? பொறுத்த உயரம் கொடுக்கலாமா?
ஒன் போல இருக்குல்ல, கொடுக்கலாம்.
எவ்வளவு நான் கொடுப்பீங்க கடைசியா?
35 ரூபா தான் கொடுக்கணும்.
35 எதிர்பார்க்கீங்க.
ம் 98 65 23 22 84.
சரி, நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. பாட்டியம்மா உங்களை நம்பிதான் வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா, பெரிய மாடு தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவங்க மனசுக்கு பிடிச்சிட்டா மாடு போல.
மாடு அவங்க இரு மனசுலயே இருக்காங்க, இன்னும் பிடிக்கல. இது ஒரு 80% பிடிச்சிட்டு ஒரு 20% அவங்க சரி வரணும்.
இதுல விலையிலையா குணத்திலையா என்ன சொல்றாங்க மாடு?
விலையிலயோ விலையில தான் அவங்க குணத்துல எல்லாம் தங்கம் தான்.
எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி?
ரெண்டு நேரமும் ஒரு 8 லிட்டர் வரும். 7 வச்சுக்கிடுங்களேன், அது 3 7 வாங்கிட்டு போறது லாபம் இல்லாம வாங்கிட்டு போறாரு. அவரு கறந்து பண்ணைக்கு ஊத்துவாரு. இப்போ பால் விலை 50 ரூபாய் இருக்கு. அதுக்கு தகுந்த தீனி போடணும்.
ஈத்துல எத்தனை ஈத்துது?
ஈத்து 3000.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
கண்ணை ஊட்டி காளைங்க
இது எப்படி பாட்டிக்கு குணத்துக்கு அடங்குமா?
அழகா நிக்கும்.
கறந்து பாத்தீங்களா?
திறந்து பார்த்தாச்சு, நல்ல குணம் உள்ள.
பிரச்சனை.
என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து சரிச்சில இரு பிளாட், ஒரிஜினல் கிடையாது. இது மேய்ச்செல்லாம் அழகா மேயும்.
இருக்கும் இது ஒண்ணும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆமா, காட்டுல
எவ்வளவு சொல்றீங்க?
35,000 ரூபா சொல்றேன்.
சரிதானா விலை?
விலைய நான் சொல்லியிருக்கேன். வாங்குற ஆளு அவங்க நிறைய எது கேட்காங்களோ அதான் விலை. ஏன்னா கட்டுமுன்னா கொடுப்பேன், நான் ஒரு விலை வச்சிருக்கேன்.
அப்படியா? பாட்டியம்மா எவ்வளவு கேக்கீங்க? அப்படியா?
அவங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேட்டா விலைக்கு வந்தா நான் கொடுப்பேன், அவங்க மாடு பிடிக்க அவங்க கொண்டு போவாங்க.
புரட்டாசி மாசம் தான் விலை இல்லைன்னு சொல்றாங்க மாடு.
எல்லாரும் சும்மா சந்தையில கொடுக்காங்க. விலைக்கு யாரும் சும்மா மாட்டை கொடுக்க மாட்டாங்க. கட்டுமான ரேட் வந்தா தான் கொடுப்பாங்க. அதுக்காக பால் 4 3 7 லிட்டரு கறக்கும் அப்படின்னு நான் சொல்றேன், நீங்க வச்சுக்கிடுங்க. சர்வால அதுக்குரிய தீனி போட்டா கறக்கும். மாட்டை வீட்டுல கட்டிட்டு மாடு கறக்கல கறக்கலன்னா எப்படி கறக்கும்?
கரெக்டா தீவனம் கொடுத்தாதான் கறக்கணும்.
அதுக்கு தகுந்த தீனியை போட்டு மாடு பால். ஆமா, மேய்ச்சல்லாம் காட்டு மேய்ச்சல் மேயும், வீட்டுல போட்டாலும் அது பாட்டுல
எப்படினாலும் கையற கொடுக்கணும்னா.
கையறம். எந்த மாடாக இருந்தாலும் கையற போட்டா தான் மாடு.
அண்ணாச்சி ஆட்டி வியாபாரியா மாட்டி வியாபாரியா?
ரெண்டு ஒன்று, ரெண்டு வியாபாரி தான்.
ரெண்டு வியாபாரி. எந்த ஊர் அண்ணாச்சி?
கழுகுமலை.
ஓகே, இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா?
வாங்கிட்டு போறோம். அந்த மாடு 6 பல்லு கிடேரி, விலை 29.
ஓகே, யாரும் கேட்டா எவ்வளவுனா கொடுப்பீங்க?
கூட 1000 ரூபா கட்டா கொடுத்துருவாங்களா?
30 ரூபா கொடுத்துடலாமா?
ஆமா, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாயிரத்து.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் வீட்டில் போட்டு தான் வளர்த்துருப்பாங்க, மேய்ச்சலுக்கு போயிருக்காது.
போயிருக்காது, போயிருக்காது. ஆனா மேய்ச்சலுக்கு கொண்டு போனா
இல்ல, நம்ம வீட்டுல புல்லு கிடக்கு.
இது இந்த மாடு கருப்பு வெள்ளை
இது 27,500. இது 2000 தான். ரெண்டும் ஒரு வீட்டு மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் 3 3 6 இருக்கும். அவன் 8 சொன்னா 6 இருக்கும்.
இதுவும் 6 தான் இருக்குமோ?
ஆமா, கெட்டு பால் போடல.
கெட்டு பால் போடலையோ? கொஞ்சம் ஹெச்எஃப் பற்றி மக்கள் விரும்புவாங்க.
கெச்சப் மாடு இன்னைக்கு விலை இது குறை தான். இந்த புள்ள ரேட்டுக்கு சந்தை விலை இல்லாட்டி இன்னைக்கு விலை குறை கொஞ்சம்.
இதை கொஞ்ச நாள் வளர்த்து வித்துருவீங்களா?
வளர்த்து வைப்போம், சென்னையில வித்துருவோம். இப்போ வந்து சென்னைக்கு போட்டு நம்ம வீட்டுல ஒரு மாடு ஆயிடுச்சுன்னா வித்துருவோம். சிறப்புன்னா சென்னை நிற சென்னையில வித்தோம்னா லாபம்.
வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்?
பாலும் நிற சென்னையில 12 லிட்டர் குறையாம இருக்கும்.
எத்தனாவது ஈத்துல நினைச்சு நல்ல பால் இருக்கும், ஃபுல்லா இருக்கும்னா
3000 பால் ஆயிரும் மாடு.
3000 ஃபுல் பால் இருக்கும்னா நினைச்ச மாதிரி இருக்கும்.
ஃபுல் பால் ஆயிரும். ஆமா,
3000 இது எவ்வளவு வரும் பால்?
பால் 15 கறக்கலாம். 15 கறந்தலாம் ரெண்டு நேரத்துக்கும்.
உண்மையா?
உண்மையா கெச்சப் மாடு கறக்கும்ல, கெச்சப்பு கறக்கும்னே.
10 10 15ன்னு சொல்றியா?
இல்ல மொத்தத்துக்கு 15 சொல்லுதேன்.
8 7 அந்த அளவுக்கு மேலப்பாளையம் சந்தைக்கு வருதுன்னா மாடுகள் வருது.
8 7. ஆமா ஆமா, வருது வருது.
5 கிராம் பக்கமா? ஊர் பேரு?
கீழ்குளம்.
இந்த மாடு இந்த கண்ணுக்குட்டி தோட்டம் இருக்குது.
ஆமாம்.
ஆமாம், தோட்டத்தில் தட்டை தீவனம் புல்லு எல்லாம் இருக்கு. அதை எடுத்து போட்டு எடுத்து கொஞ்சம் பால் கூட கறக்கலான்னு வாங்கிட்டு போறோம். ஒரு பால் அவங்க இப்போ ஒரு நேரத்துக்கு 4 4 இருக்குன்னு இருக்காங்க. 3 3 6 கூடான்னு நினச்சி வாங்கிட்டு போறோம்.
6 இருந்தாலும் பரவாயில்ல,
பரவாயில்லன்னு வாங்கிட்டு வரோமா.
3000 தான்.
3000ன்னு சொல்றாங்க. பால் இருக்கும்.
சந்தையில சொல்றது கரெக்டா வருமா?
கொஞ்சம் அதான் சொல்லல, ஒரு ஈத்து கொஞ்சம் கூட்டி சொல்லுவாங்க, ஒரு ஈத்து கூட்டி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து 4 ஈத்து கணக்கு பண்ணியிருக்கோம். அவங்க 3 சொல்றாங்களா, 4 ஈத்து கணக்கு பண்ணியிருக்கோம். பால் நல்லா இருக்க 3 ஈத்து தான். 3 ஈத்து 4 ஈத்து, அதுக்கப்புறம் எல்லாம் பால் குறைஞ்சிரும்.
குறைய ஆரம்பிச்சிருமோ?
ஆமா ஆமா, மாடை கொஞ்சம் ரத்த பிடிச்சி குறைஞ்சிரும்ல.
சரி, ஒரு மாடு எத்தனை ஈத்து வரைக்கும் வரும்?
7 8 ஈத்து வர நம்ம 8 ஈத்துவே நம்ம கொடுக்கக்கூடிய ஆகாரத்தை பொறுத்து.
இருந்தாலும்
புண்ணாக்கு தவிடுகள்லாம் நல்லா செழிப்பா கொடுத்தா அந்த அளவில் கறக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அங்க?
நாங்கள் 2 மாடு தான் வளர்க்கோம். வீட்டில் ஒன்று, இப்போ ஒன்று வாங்கியிருக்கோம்.
ரெண்டு.
ஆடு கிடக்கு. ஆடு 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 ஒரு 10 போல கிடக்கு.
ஆடு எத்தனை வளர்க்கீங்க? சரி, ஆடு வளர்ப்பு லாபமா தருதா மாடு வளர்ப்பு லாபமா தருதா?
மாட்டோட ஆடு வளர்ப்பது லாபமா எனக்கு தெரியும். அது 6 மாசத்துல 2 குட்டி போட்டுருங்களா? 2 குட்டி போட்டு நல்லா வளர்த்தா 3 குட்டியும் போடுது.
பால் எவ்வளவு அண்ணாச்சி? ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல?
அங்கே எங்கள் ஊரில் 35 ரூபா
அது 35 கொடுத்தா கட்டுப்படி ஆமா.
சொசைட்டில எல்லாம் செலவு காரியங்கள்லாம் பார்க்கும்போது அதில் அப்படி போக கஷ்டம்.
சொசைட்டி குடிப்பீங்களா?
ஆமாம், சொசைட்டி.
இந்த மாடு டிகிரி அடிக்குமா? இது கருப்பு வந்து
இது வந்து இந்த இருசாதி மாடுலா கொஞ்சம் நல்லா டிகிரி அடிக்கும்.
இரு பிளாட்டு இரு பறவை தான், நல்லா டிகிரி அடிக்கும்னா மாடு மட்டும் தனியா.
ஆமாம் ஆமாம், இருபது டிகிரி அடிக்கும். டிகிரி நல்லா இருக்கும். மாடு கண்ணுட்டி வாங்க கொஞ்சம் லாபம். எப்படின்னா அதான் ஒரு மாடாயிரம்ல கண்ணுட்டி கொஞ்சம் நாளையில பெட்ட கண்ணுட்டினா நமக்கு கூட ஒரு மாடாயிரம் <laughs> நல்லா இருக்கும்.
இன்னும் எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை விலை எப்படி இருக்கு?
நை சந்தை விலை கொஞ்சம் தள்ளுதான், கொஞ்சம் பரவாயில்ல.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
நமக்கு இது சொன்னது ரேட்டு முடிஞ்ச
25 சொல்லி
23 முடிச்சிருக்கு. 25 சொல்லி 23 2 ரூபா குறைச்சி வாங்கிருக்கு. 25 ரூபா சொல்லி 23 முடிச்சிருக்கு.
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
முடியவே முடியாதுட்டாங்க. முடிச்சு கூடியர் மட்டும் பார்த்தோம், அதுக்கு வாங்கி பிடிச்சிட்டு.
உங்களுக்கு வேற மனசுக்கு வேற பிடிச்சிட்டு எல்லாம் செக் பண்ணீங்களா?
ஆமா,
காம்பு அது இதெல்லாம்.
எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம் பார்த்தோம்.
நீங்க மட்டும் வந்தீங்களா சரவரோட வந்தீங்களா?
நாங்க மட்டும் தான் வந்து வாங்கிட்டு போறோம், வேற தர கிடையாது.
தரகுலாம் இல்ல.
இல்லை இல்லை,
தரகு இல்லாம வாங்க முடியுதா?
வாங்க முடியும். ஆனாலும் தரக்காரங்க வராங்க தான் செய்வாங்க. நாங்க வாங்கிட்டோம்னு சொல்லி வாங்கிடுவோம். ஆமா, நாங்க எங்க விருப்பப்பட்டு வாங்கிட்டோம். அப்படி.
பாப்பாக்குடி.
பாப்பாக்குடி.
ஆ ஆமாம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி, கருஞ்சவலை.
எவ்வளோ? ஆமாம்.
ஓகே, எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாயிரத்து.
ஏன் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்க மாட்டேங்க?
கண்ணுக்குட்டி இப்போ கெட்டி பால் கறக்காம போட்டிருப்பாங்க.
இப்போ கெட்டு பால்ல கிடக்குது, இப்ப கொடுக்க கூடாதா?
கெட்டு பால் தான் கிடக்கு. இப்போ குடிக்க விடக்கூடாது.
கறக்க என்ன எப்படி என்னது கறக்கணுமா?
ஆமாம், பாலை கறக்கணும்.
பாலை கறந்துட்டு அதுக்கு பிறகு தான் குடிக்க விடணும்னா கெட்டு பால்ல விட்டா எதுவும் கம்ப்ளைண்ட் ஆயிருமா?
கண்ணுக்குட்டி ரொம்ப, கண்ணுக்குட்டி ரொம்ப.
கண்ணுட்டி எருவும் வம்பா போயிரும்.
அது 26 சொன்னாங்க, நான் 25ன்னு முடித்தேன்.
20,000 ரூபா தானே குறைச்சிருக்கியா?
5. ஆமாம்,
5000 ரூபா குறைக்க முடியலையா? இது மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா வீட்டிலேயே தான் கிடக்குமா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
கண்ணுக்குட்டி போட்டா
ஒட்டை. ஈனி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஏனி 2 மாதம் இருக்கும்.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி அப்படி வாங்குறதா நமக்கு லாபம்.
ஆமாம், செக்கப் பண்ணி தான் வாங்கியிருக்கோம்.
காம்பு செக்கப் பண்ணணுங்காங்க, தோல் செக்கப் பண்ணணுங்காங்க, சுழி செக்கப் பண்ணணுங்காங்க, கறந்து பார்க்கணும் அப்படிங்காங்க, நடக்க விட்டு பார்க்கணும் அப்படிங்காங்க.
செக்கப் பண்ணி.
எல்லாம் செக்கப் பண்ணீங்களா?
ஆமாம்.
ஃபுல் செக்கப் முடிஞ்சு. எந்த ஊர் போகுது அண்ணாச்சி?
ஆழ்வார்ச்சி போகுது, ஆழ்வார்ச்சி போகுது.
ஆழ்வார்குறிச்சி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா, 35 சொன்னாங்க, 29 முடிஞ்சது.
பாலு
பால் 3 இருக்கும்.
மூணு. கண்ணுக்குட்டி காளைங்கன்.
ரெண்டு காளைங்க நூற்றி. ஆ இருக்குமா, ஒரு மாசம் இருக்கும்.
கண்ணுக்குட்டி ஏடி எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆமா, நான் வாங்கி கொண்டு வரேன்.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க. ஓய், உங்களுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, எனக்கு வாங்கிட்டு போறேன். இது மாடு எங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு, மாடு மேய்ச்சல் மேயும், அதனால மாட்டை வாங்க.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
ஆ, மாடு நல்லா இருக்கும்.
அந்த கலர் எப்படி மேய்ச்சலுக்கு வெயில்லாம் தாங்க மாட்டோம், பிரச்சனை இல்லையா?
ஆ, வெயில் தாங்கும். இந்த மாடு வந்து வெயில் தாங்கும், நல்லா இருக்கு.
சுழி கிளி எல்லாம்
கிளீனா பார்த்தா வாங்கியிருக்கு. அவங்க 35 சொன்னாங்க, 29 முடிச்சிட்டேன்.
விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஏன் ரேட்டுக்கு தான் செய்யும் சந்தையில,
அவ்வளவுதானே. புரட்டாசி மாசம் விலை குறவுங்க தான் கேட்டேன்.
அது தான் குறையும்.
இனிமேதான் குறையுமா?
ஆமா.
எங்களுக்கு புனையூர் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம் பால் மாடு.
மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
3 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
3 3 6 லிட்டர் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்,
சந்தையில சொல்றது நீ மட்டும் வந்தியா புரோக்கரோட வந்தியா?
நம்பி கொடுத்துருக்காங்க. ஏன் மக்கா வந்திருக்காங்க.
நீங்களும் பையனும் தான் வந்தீங்க.
ஆமா. 28 25 ரூபான்னு முடிச்சிருக்கு.
அதுக்கும் கீழே குறைக்க முடியும்.
முடியும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இது மட்டும் தான். வீட்டுல ஒரு மாடு கண்ணுக்குட்டி கிடக்கு, நாட்டு கண்ணுக்குட்டி கிடக்கு. அதோட இது பண்ணு.
அப்புறம் நாட்டு மாடு வாங்கியிருக்கலாம்ல?
நாட்டு மாடு வீட்டுல கிடக்குல.
அது வீட்டு பாலுக்கு.
ஆமா.
இது வியாபாரத்துக்கு.
இது நம்ம வீட்டுக்கு தான், இது வழக்கம்.
எப்படி வளர்க்க போறீங்க? தோட்டத்திலயா இல்லாட்டா
வீட்டுல? வீட்டுல போவா.
வெளியே மேய்ச்சலுக்கு போகாதோ?
மாடு இள மாடு, 2 பல் தான் போட்டிருக்கு. ஆமா, அதனால பிடிச்சது.
இந்த ஈத்து வச்சுக்கலாம், ஒரு 4-5 ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம், 4 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? குணத்துக்கு இது ஆரல்வாய்மொழி
குணம் நல்ல குணமா தருது.
ஆமா, கன்னியாகுமரி பக்கம் ஆரல்வாய்மொழி.
நண்பருக்கு வாங்கி ஓகே, உங்களுக்கா நண்பருக்கா இது?
எனக்கு.
உங்களுக்கு.
ஆமா, என் நண்பர் வாங்கி என்ன கட்டிருக்காரு, அவருக்கு வாங்கியாச்சு.
ஓ, அது நண்பருக்குண்ணா.
ஆமா, இது எனக்கு.
இது வெள்ளை கலர் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வெள்ளை கலர் எனக்கு பிடிச்சிருக்கு.
கலர் உங்களுக்கு கன்னியாகுமரி.
எனக்கு பிடிச்சிருக்கு வெள்ளை கலர். வீட்டில் நல்லா இருக்கும்னு வந்து வெள்ளை கலர் பிடிச்சிருக்கு. பையன் மரம் வெள்ளை கலர் வாங்கிட்டு வாங்கப்பா நல்லா இருக்கும் அப்படின்னாலும் வாங்கியாச்சு. பால் வாங்க வந்து 3 3 6 இருக்குன்னாங்க. 2 2 5 இருக்கும். இது வந்து மூணாவது இது.
மேய்ச்சலுக்கு ஏதாவது நல்லா இருக்குமா?
மேய்ச்சல் நல்லா இருக்கும், நல்லா மேயம் அப்படின்றாங்க. நாங்கள் வந்து தோட்டத்தில் விட்டா மேயம் பண்ணி சொல்லி ஒரு விருப்பப்பட்டு வாங்கியாச்சு. மாட்டேன்.
எவ்வளவு?
எல்லாம் அவங்க சொன்ன 25 சொன்னாங்க. நான் வந்து 18 முடிச்சிருக்கேன்.
பரவாயில்லையா?
18,500. ஆமா, கண்ணுட்டி இல்லைல்ல, அதனால கண்ணுட்டி இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு அவங்க நல்லா முடிச்சிருக்கோம்.
சேர்மாதேவி.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. பக்கத்து
சிந்து மாடு. மாடு நல்லா கறவை இருக்கும். பால் காலையில ஒரு 3.5 சேரும், மத்தியானம் ஒரு 2.5 இருக்கும். மாடு கட்டி வாங்கினா நம்ம பாலுகளும் மாடு எரியாது வைக்காது.
இது எப்படி வளர்ப்பீங்க அண்ணாச்சி? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டுல?
இல்ல, மேய்ச்சல் தான்.
மேய்ச்சலுக்கு இது இப்படி சரி வருமா? நல்லா இருக்குமா?
செட் ஆகும்.
தோல் என்ன தோல் அண்ணாச்சி? இதான் பாபா தோல் அது இதுங்க.
வவா தோல் தான். வீட்டில் ஒரு 5 மாடு கிடக்கு.
எப்படி மாடு எண்ணிக்கை பெருக்கணுமா?
ஆமா, இன்னைக்கு சந்தை பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. 28 ரூபா சொன்னாப்புல 22 ரூபா முடிஞ்சது. இது காலையில ஒரு 3.5 இருக்கும், மத்தியானம் ஒரு 2.5 இருக்கும்.
இந்த 5 லிட்டர் பால்.
ஆமா,
5 லிட்டர் பால் 22,000.
ஆமா.